ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சட்டுன்னு உடனே செஞ்சிடலாம். வேறு எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருள் இருந்தால் போதும். பத்து நிமிஷத்தில் மூணே பொருளை வச்சு செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டம்ளர், ஆலாக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் நான் ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் டம்ளர், கிண்ணம் எந்த அளவுகள் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆலாக்கு தான் எடுத்திருக்கேன். நம்ம சர்க்கரை எடுத்த அதே ஆலாக்கில் ரெண்டு ஆலாக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். எதில் அளந்து போடுறீங்களோ அதே நீங்கள் எல்லாத்துக்கும் எடுத்துக்கணும். சரியாக ரெண்டு ஆலாக்கு கோதுமை மாவு, கொஞ்சம் பிஞ்சளவு, அதாவது கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம் சுவைக்கேற்ப. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் சர்க்கரை, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சரியாக அரை ஆலாக்கு, அதாவது நீங்கள் ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அரை டம்ளர் அளவு சர்க்கரையை பொடிச்சா போதும். இதுதான் சரியான அளவு. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து அரை டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சின பால். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப பாலை சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும், நம்மளுக்கு ஒழுங்காக வராது. சரியாக இது வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். டீ போடுற நேரத்தில் இந்த snacks ஐ நம்ம செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம குலோப் ஜாமுக்கு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. குலோப் ஜாமுக்கு பிடிச்சிருக்க உருண்டை அளவு பிடிச்சா போதும். சரியாக இந்த அளவு, நான் இந்த அளவு தான் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்னமாக உருட்டி எடுத்துக்கலாம். வெடிப்புகள் இல்லாமல் உருட்டணுமாலாம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் எப்போதும் மாதிரி நார்மலாக உருட்டினா போதும். வெடிப்பு இருக்கணும் இல்லைலாம் அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டாச்சு. சரியாக நம்மளுக்கு இந்த அளவுக்கு உருண்டை கிடச்சிருக்கு ரெண்டு டம்ளர் மாவுக்கு.
ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் உருண்டை இருந்தால் போதும். இப்போ நீங்கள் இதை எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி சல்லடை கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, இது நம்ம எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். இப்போது இதை நான் இந்த மாதிரி பின்னாடி திருப்பி இந்த உருண்டையை எடுத்து இப்படி அழுத்தி விடுறேன். அழுத்தி விட்டுட்டு இந்த ஓரங்களையும் அந்த ஓரங்களையும் எடுத்து நான் அப்படியே பிடிச்சி விட்டுறேன். அதாவது ஒட்டி வச்சிடுறோம், அவ்வளோதான். இதுதான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க ஷேப். நம்ம இப்படி தான் செய்யணும்னு இல்லை, எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வெறும் உருண்டைகளாகவே பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம அழகுக்காக செய்கிறது. அதோடையும் எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் ஈஸியாக இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த ரெண்டு கார்னரையும் நம்ம பிடிச்சி விட்டால் போதும். இது ஏதோ நம்ம மிஷினில் பண்ண ஷேப் மாதிரியே இருக்கும். நம்ம இதுக்காக ரிஸ்க் எடுத்து பண்ண ஷேப் மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இல்லை இதெல்லாம் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் சும்மாவே உருண்டைகளை பொரிச்சு எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இது நல்லா பார்க்கவும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி விட்டு ஓரங்கள் எடுத்து விட்டிங்கன்னா நம்மளுடைய வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அடுப்பை மிதமான தீயில வச்சு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே வேகாமல் தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். இது கெட்டே போகாது. பத்து நாள் வரையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம் வெளியில். இது கெட்டே போகாது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க. இதை நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். நம்மளுக்கு வீட்டில் இருக்க பொருள் இருந்தால் போதும். வெறும் மூணே பொருள் போதும். கோதுமை மாவு, பால், சர்க்கரை. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இது நல்ல சுவையில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போது நல்லா இந்த பபிள்ஸ்லாம் அடங்கினோன்னே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நம்மளுக்கு நல்ல நிறம் மாதிரி வரும். இப்போ எடுத்துட வேண்டியதான். அடுத்து மீதம் உள்ளதையும் நம்ம சேர்த்து பொரிச்சிக்க வேண்டியதான். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம பண்ண ஷேப் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கண்டிப்பாக இதை நல்லா செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபீஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.